விஜய் அவர்கள் கெட் அவுட் கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சாதான் ஆரம்பிச்சாரு, இதுல இருந்து பிரசாந்த் கிஷோரே கெட் அவுட் ஆயிட்டாரேப்பா. ஆமாங்க, இப்படிதாங்க இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட 2ஆம் ஆண்டு தொடக்க விழா வந்து நடந்துச்சுங்க. இதுல பேசின விஜய் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை வச்சு மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு அரசுகளும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்கப்பா. ஆனா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்களே தவிர தமிழகத்துக்கு எப்படி 2000 கோடி நிதியை கொண்டு வர்றதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. அதனால இந்த விஷயத்துல நாங்க வந்து ரெண்டு அரசுகளையும் கண்டிச்சு கெட் அவுட் கையெழுத்து இயக்கத்தை தொடங்க போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. இதுக்கு அடுத்து அந்த ஃபங்க்ஷன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு பெரிய பதாகையில வந்து தவெகவோட நிர்வாகிகள் எல்லாருமே போய் கையெழுத்திட்டு இந்த மாதிரி எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கையெழுத்திட்டாரு, தவெகவோட நிர்வாகிகள் எல்லாருமே கையெழுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர் அவர்களையும் கையெழுத்து போட வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஆனா அவரும் பேனாவை பிடிச்சு கையெழுத்து போடுவாருன்னு பார்த்தா அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இல்ல இல்ல நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு அப்படியே ஒதுங்கிட்டாருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா கெட் அவுட் கையெழுத்து இயக்கத்தை தொடங்குறேன்னு சொல்லிட்டு தொடங்குனீங்க, ஆனா இதுல வந்து கையெழுத்து போடாம பிரசாந்த் கிஷோர் அவர்களே விஜய் நோஸ் கட் பண்ணிட்டாரேப்பா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, அவரே கெட் அவுட் ஆயிட்டாரு பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப எங்க கட்சி மேல புதுசு புதுசா 2 கம்ப்ளைண்ட் வந்திருக்குப்பா. என்ன தெரியுமா, எங்க கட்சியில நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் எங்க கட்சியில நிறைய எளிமையானவர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க, ஏன் இவங்கெல்லாம் எங்க கட்சியில இருக்கக்கூடாதா அப்படின்னு விஜய் அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. ஆனா உண்மையிலே அவர் சொல்றதை பார்க்கும்போது யாருதான் தவெக நிர்வாகிகள் மேல இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா தவெக மாவட்ட செயலாளர்கள் மேல இருந்த கம்ப்ளைண்ட்டே வேற. ஒருத்தர் என்ன பண்ணாரு அப்படின்னா, மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்த உடனே ஏதோ பெருசா ஜெயிச்ச மாதிரியே கூட்டத்தை திரட்டிட்டு ஈசிஆர் ரோட்ல வந்து வந்தாரு. இதனால சென்னையில பெரிய டிராபிக் வந்து ஆச்சு. இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. இன்னொரு விஷயம் தவெக மேல என்ன கம்ப்ளைண்டா இருந்துச்சு அப்படின்னா, தாவேக்கால மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு கிடைக்கணும்னா கூட காசு கொடுத்தாதான்ப்பா இந்த பொறுப்பை வந்து கொடுக்குறாங்க, காசு கொடுக்குறவங்களுக்கு தான் இந்த பதவியை கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் தான் தவெக மேல வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு விஜய் அவர்கள் விளக்கம் கொடுப்பாருன்னு பார்த்தா இதை பத்தி வாயவே திறக்காம சம்மந்தம் இல்லாம எங்க கட்சி மேல 2 கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி அவர் ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்ததா வந்து சொல்றாருங்க. இப்ப இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் யாருதான் தவெக கட்சி மேல இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது யாரு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.